ஏங்க நான் சொல்றேன், நல்லதுங்க, பண்ணட்டுங்க பண்ணட்டுங்க. நீங்க ஆக்குங்கன்றேன், ஆக்குங்கன்றேன்.
அமைச்சர் ஆக்குங்கன்றீங்க.
போய் அதை சரியா செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆக்குறதுல என்ன தப்புன்னு சட்டத்துறை அமைச்சர் பேசுறாரு ரகுபதி, பாத்தீங்களா?
பேசுறாரு, ஆமா.
ஏன் அமைச்சராகனா என்ன தப்பு? என் மேல கூட தான் ஒரு உச்சநீதிமன்ற வழக்கு இருக்கு, நானே சட்டத்துறை அமைச்சர் இல்ல. இதைத்தான் மக்களும் பார்ப்பார்கள் நான் சொல்றேன். காலங்காலமா திமுகவில் ஸ்டாலின் தோழனாக இருந்த பேராசிரியர் பொன்முடி 5 கட்சி மாறி வந்த ஒருவர்கிட்ட கெஞ்சி ஏன் கார்ல வந்து உட்காருங்கன்னு கேட்கறத பார்க்குற மக்கள் நீங்க இதை மறுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம மக்களை முட்டாள்னு நீங்க,
நம்ம முட்டாள், ஐயோ no, they are very brilliant people.
அதனால தான் சொல்றேன், தயவு செய்து மீண்டும் செந்தில் பாலாஜியை அமைச்சராக்குங்கள்.
அமைச்சராக்குங்கள்.
எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன் நான்.
I am waiting.
Senthil Balaji ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்ததுனால நான் புழல் ஜெயிலில் இருந்த 2 மாசத்துக்கு எனக்கு ஹாஸ்பிட்டல் ஆக்சஸ் கிடையாது.
Okay okay.
So அப்போ இந்த மேல் செக்ஷன் ஒரு அண்ணன் எப்படி இருக்காருன்னு கேட்பேன். 2 இட்லி தான் சார் சாப்பிட்றேன் அந்த. But all said and done, Senthil பாலாஜியோட பர்சவரன்ஸை நான் பாராட்டுறேன்.
ஆமாம்
என்ன வருவான் இல்லை, என்னதாங்க பண்றாரு? எனக்கு புக்கில் நான் பைத்தியம் பிடிச்சிடும், நான் புக்கு படிக்கிறேன், ஏதாவது பேசுகிறேன், என்னதாங்க பண்ணுவார் அப்படின்னு கேட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் பார்க்கணுன்ட்டு இவருக்குன்னு செப்பரேட் டிடிஹெச் கனெக்ஷன் கொடுத்துருந்தா கூட கலைஞர் டிவியை தவிர எதையும் மாற்ற எப்பவும் கலைஞர் டிவி தான் ஓடிட்டு இருக்குமா.
ம். ஓ, விசுவாசம் பிளட்லேயே ஊறி போச்சு.
அந்த சுத்தி இருக்கவெல்லாம் பார்த்துட்டு, ஐயா கலைஞர் டிவியை தவிர எதுவும் பார்க்கறது இல்லையா, இங்க போய் பொன்முடி வீட்லையும் துரைமுருகன் வீட்லையும் பாருங்க, நியூஸே வச்சு பார்த்துட்டு இருக்காயா. இவர் அவருக்கு நன்றி சொல்வதும் தியாகத்தையும் உறுதியையும் நான் பாராட்டுகிறேன் அப்படின்னா என்ன தியாகம்?
இது பாட்டிலுக்கு 10 ரூபாய் வச்ச தியாகமா இல்ல?
எது தியாகம்? ஒரு அண்ணன் திரு சீமான் அவர்கள் கேட்டார்ல, எதுங்க தியாகம்? அப்போ உங்க கட்சிக்காக தீக்குளித்து இறந்த தொண்டர்கள் செய்யாத தியாகத்தை அங்க 5 கட்சி மாறி வந்த திரு செந்தில் பாலாஜி அவர்கள் செய்து விட்டார். அவரு நடிச்ச அந்த படம் தொட்டுப்பார் சீண்டிப்பார்.
ம். சார்.